வணக்கம் உறவுகளே, இது உங்கள் Avanthi Info channel. இன்றைக்கி அவந்தி தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் செர்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செர்ரி பழ வகையோட பழத்தை பறிக்க போகிறோம். இந்த ஆண்டு வந்து விளைச்சல் வந்து கொஞ்சம் அமோகமாக தான் இருக்குது. இன்றைக்கி வாங்க நம்ம பறிக்கலாம். உண்மையிலே பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குங்க அந்த பழம், செர்ரி பழம். ஆனால் புளிப்பு சுவை அதிகமாக இருக்குது. இந்த புளிப்பு சுவை அதிகமாக இருந்தாலே வைட்டமின் சி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இன்கேஸ் அந்த சுகர் பேஷண்ட்லாம் விரும்பி சாப்பிட்ற ஒரு சுகர் கண்ட்ரோல் கண்டென்ட் வந்து இதில் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை பறிக்கிறார் பாருங்களேன் மாமா இளங்கோ, அவர் தான் பறிக்கிறாரு இன்றைக்கி. எவ்வளோ கிலோ தேருதுன்னு பார்ப்போம். ஏன்னா ரெண்டு மரம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். லெஃப்ட்டு ரைட்டு ரெண்டு மரம், ரெண்டு மரத்துலேயும் காய்ச்சி தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகுங்க பார்க்குறதுக்கு, செம்மையாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன். ஆனால் என்னென்னா கொஞ்சம் எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம எண்ணூற்றி பத்து மருந்தும் போட முடியாது. ஏன்னா இது வந்து சாப்பிட்ற மருந்து, இது எறும்பு தொல்லை அதிகமாக இருக்குது. அதனால் கீழேயே சுற்றிக்கு போட்டுடலான்னு பார்த்தேன். ஏன்னா கீழே இருந்தால் மேலே ஏறி போகுது, கீழேயே நம்ம அவாய்ட் பண்ணி விட்டோம்னா அந்த முயற்சியை நம்ம அடுத்து நம்ம செய்யணும். இந்த இருக்குல்ல, இது ரெண்டாவது மரம். இந்த மரத்தில் கொஞ்சம் காய் கம்மி, ஏன்னா இந்த மரத்துக்கு வயசு கம்மி. ஆனால் அந்த அந்த மரம் பார்த்திங்கன்னா வயசு அதிகம், பழமும் நல்லா பெருசாக இருக்குது. புளிப்பு சுவை வந்து ரொம்ப விரும்புகிறவங்க இந்த பழத்தை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் பழம் வந்து இது குட்டி தக்காளின்னு வேற சொல்லலாங்க. நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் நல்லாவே பழுத்திருக்கு இந்த வட்டம். ஏன்னா போன தடவை பார்த்தீங்கன்னா குருவி தொல்லை இருந்துச்சு. இந்த தடவை என்னன்னு தெரில, இந்த பழத்துக்கு சாப்பிட வரல. அவங்கெல்லாம் வந்திருந்தாங்கன்னா நேரம் நம்மளை இவ்வளோ காய்க்க விட்டுருக்க மாட்டாங்க. இதில் இந்த கா இந்த பழத்தோட என்ன டிஸ்அட்வான்டேஜ் என்ன பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கூட தாங்காதுங்க. பழத்தை அப்படியே கனிஞ்சிரும். அப்படியே பிடிங்க, அப்படியே சாப்பிட்டா தான் அது ஒரு பியூட்டி. அதனால் நீங்கள் தோட்டத்துக்கு வந்தால் தான் சாப்பிட முடியும். வாங்க வந்து சாப்பிடுங்க. ஏன்னா போன வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் நம்ம அறுவடை பண்ணியிருந்தோம். போன வருஷம் வீடியோ இருக்குதுன்னு நினைக்கிறேன், முன்னாடி கொஞ்சம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். வேணால் நான் லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள என் என்க்ளோஸ் பண்ணுறேன். நல்ல ஒரு அறுவடைங்க இந்த தடவை. ஏன்னா வந்து வருவோம், தோட்டத்துக்கு வருவோம், சாப்பிடுவோம், போவோம். ஆனால் வந்து இந்த தடவை வந்து நமக்கு வந்து கொஞ்சம் ஹியூஜ் அமௌண்ட் ஆஃப் பழம் கிடச்சிச்சு.
அதனால தான் சரி மாமா கடை வச்சுருக்காப்லையா, சரி நீங்கள் கடையில் வச்சுக்கோங்க, நம்மளை மாதிரி புளிப்பு சுவை விரும்புகிற மக்கள் யாராவது வந்து வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவருக்கு பிடுங்கி கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. கடைசியாக வந்து அவர் மொத்தமாக பிடுங்கினதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ மக்கள் வந்துச்சுங்க பழம். ஹைட்டாக இருக்குது. ஒன்றரை கிலோ பழத்தை கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. வேணும்ன்றங்க வந்து பறிச்சுக்கலாம். நன்றி உறவுகளே. அவந்தி தோட்டம் உங்களை வரவேற்கிறது.